வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு. இது வழக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி மக்களுக்கு ஒரு வேண்டுகோள். அதாவது ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம் ஏப்ரல் மாதம். அந்த மாதத்தை ஏப்ரல் ஃபூல்ல இருந்து ஏப்ரல் கூலாக மாற்றுறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு சின்ன வேலை தான். ஒவ்வொருத்தரும் ஒரு மரக்கன்று அவங்க வீட்டு முன்னாடி நட்டிங்கனாக்கா ஏப்ரல் ஃபூலுங்கிறது வந்து ஏப்ரல் கூல் ஆயிரும். இந்த இயற்கை வந்து நமக்கு வந்து இந்த கள்ளக்குறிச்சி வழக்கில் ஸ்ரீமதியின் மரணத்துக்கான நீதிக்காக போராடும் இயற்கை சக்தியாக மாறட்டும் அப்படின்ற வேண்டுகோளோட இந்த வழக்கை பற்றி நம்ம பேசுவோம். ஏப்ரல் 16 என்ன ஏப்ரல் 16 அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரப்போகும் நாள் ஏப்ரல் 16 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஏப்ரல் 16 அன்னைக்கு பாப்பா மோகன் சார் நேரில் ஆஜராகி இந்த வழக்கு விசாரணைக்கு ஆஜராகி வாதாட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த தகவலை உனக்கு யார் சொன்னது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பாப்பா மோகன் சாரே சொன்னது. நேற்று அவருக்கு ஃபோன் பண்ணியிருந்தோம். அவர் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால எடுக்கலை. அதுக்கப்புறமா அவரே ஃபோன் பண்ணி இந்த தகவலை வந்து எனக்கு நேரடியாக அவர் வாயால் சொன்ன தகவல். ஸோ ஏப்ரல் 16 இந்த வழக்கோடைய ஆரம்ப கட்டமாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனுஷன் உணவு இல்லாமல் 40 நாள் வரைக்கும் உயிர் வாழலாம். அதே மாதிரி நீர் இல்லாமல் 3 நாட்கள் வரைக்கும் உயிர் வாழலாம். காற்று இல்லாமல் கூட 3 நிமிஷம் வரைக்கும் உயிர் வாழலாம். ஆனால் நம்பிக்கை இல்லைன்னாக்கா ஒரு நொடி கூட உயிர் வாழ முடியாது. அந்த நம்பிக்கையை இவ்வளோ நாள் தக்க வச்சு 2 வருட காலம் இந்த வழக்கு வெற்றி பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்மோட பயணித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அந்த நம்பிக்கைக்கு இப்போ துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயம்தான் பாப்பா மோகன் சார் நேற்று சொன்ன செய்தி. ஸோ இது வந்து ஏப்ரல் 16ஆம் தேதி இந்த வழக்குக்கு உயிர் பெற போகும் நாள் அப்படின்னு சொன்னார். அவர் வந்து ஆஜராகி வாதாட போகிறேன், அவர் டைம் ஒதுக்கிட்டாங்க. அந்த டைம் சொல்லி தான் அந்த டைம் கேட்டிருக்காங்க 16ஆம் தேதி. ஸோ 16ஆம் தேதி வாய்தா போட்டிருக்காங்க கோர்ட்லேயும். ஸோ 16ஆம் தேதி என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கு இடையில நம்ம வந்து இந்த வழக்கை வந்து கைரேகையை பார்த்து எதிர்காலத்தை வந்து நிர்ணயிச்சிட முடியாது. ஒருத்தர் கைரேகையை பார்த்து எதிர்காலத்தை நிர்ணயிக்க முடியாது. ஏன்னா கையே இல்லாதவங்க கூட எதிர்காலம் இருக்கு. ஸோ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சாட்சி ஆதாரங்கள் அழிஞ்சு போயிருமே அப்படிங்கிற கவலை வந்து உங்களுக்கு தேவையில்லை. அந்த 2 மாதம் கால அவகாசம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே நம்ம ரெக்கவர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அந்த சாட்சி ஆதாரங்கள் இல்லைன்னா கூட வேற ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு இந்த வழக்கில் விடியல் கிடைக்கிறதுக்கான ஒரு வழி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் நம்ம வச்சிட்டு இருப்போம். இந்த வழக்கு ஒரு கடினமான பாறை மாதிரியான ஒரு வழக்கு இது. இந்த வழக்கை வந்து பாறையை வந்து உடைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட வலிமையான உளியை வச்சு கொண்டு சட்டம்ங்கிற உளியை வச்சிருக்கிற அறிவும் ஆற்றலும் கொண்ட பாப்பா மோகன் சார் போன்ற ஒரு சிற்பி வந்து நம்மகிட்ட இருக்கிறார். ஸோ அவர் வந்து சட்டம்ங்கிற ஒளியை வச்சு இந்த பாறையை உடைச்சி சிற்பமாக செதுக்குவாரு அப்படிங்கிற நம்பிக்கை வந்து நம்ம எல்லாருக்கிட்டையும் வச்சுட்டு அந்த நம்பிக்கையை அவருக்கு வாழ்த்தா சொல்லணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு அவருக்கு வந்து ஒரு கமெண்ட்டை வந்து வாழ்த்து சொல்லுங்க. கமெண்ட்ல வந்து வாழ்த்து சொல்லுங்க. அந்த வாழ்த்தும் அந்த லைக்கும் தான் அவருக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து நான் நம்புற ஒரு விஷயம். அந்த நம்பிக்கையை நீங்களும் வச்சிருந்தீங்கன்னா இதை செய்யுங்க கண்டிப்பா. நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும். இது வரைக்கும் எவ்வளவோ கடினமான பாதைகளை கடந்து வந்திருக்காங்க செல்வி அம்மா. அவங்களுடைய சித்தின்னு சொல்லி, அவன் நடத்தை சரியில்லைன்னு சொல்லி, அவங்கள மற்றவங்களோட தொடர்பு படுத்தி இந்த மாதிரி ஏகப்பட்ட கடினமான பாதைகளை கடந்து வந்திருக்காங்க. இவ்வளவு கடினமான பாதையை கடந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த போராட்டத்தை தொடர்ந்துட்டு இருக்காங்கன்னா அவங்க மன உறுதியை வந்து பாராட்டியே ஆகணும். அவங்க ஒரு பெண், அவர் வளர்த்த குழந்தை மகளை பறி கொடுத்து விட்டு அந்த பறி கொடுத்த மாணவி வந்து எப்படி இறந்தா அப்படின்னு அதுக்கு ஒரு நீதி கட்டு இவ்வளவு நாள் போராட்டத்தை நடத்தியிருக்காங்க யாராவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களை தான் எனக்கு ஞாபகம் வருது, வேற யாரும் எனக்கு ஞாபகம் வரல. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு வேண்டுகோளாக அறிவுரையும் சொல்ல விரும்புகிறேன். புயலால் வந்து புல்லை வளைக்க தான் முடியும், ஒடிக்க முடியாது. ஸோ புயல் அடிக்குது அப்படிங்கிறதுக்காக தோண்டு போயிடாதீங்க. அதை ஒடிக்க முடியாது. புயலால் புல்லை ஒடிக்க முடியாது, வளைக்க தான் முடியும். ஸோ நீங்கள் வந்து வளைஞ்சு கொடுத்து வளைஞ்சு கொடுத்து இவ்வளவு நாள் தாக்கு பிடிச்சிட்டீங்க. இன்னும் கொஞ்ச நாளில் இந்த வழக்கில் ஒரு விடியல் கிடைக்க போகுது அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு டனலுக்குள்ளே நம்ம போகும்போது அடுத்த எண்டில் வந்து ஒரு வெளிச்ச புள்ளி வந்து ஒரு சின்ன புள்ளியாக தெரியும். நடந்து அதை நோக்கி நடந்து நடந்து போனோம்னா அந்த புள்ளியே பெருசாகி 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 அதோடைய விளிம்புக்கு வரும்போது வெளிச்சம் புள்ளி வந்து ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுத்து நமக்கு வந்து ஒரு புதிய பாதையை காட்டும் அப்படிங்கிறது வந்து இந்த டனல் சொல்லும். இது அந்த டனல்ல இப்போ நமக்கு தூரத்தில் அந்த புள்ளி தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதை நோக்கி நகர நகர அந்த புள்ளி பெரிதாகி நமக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாப்பா மோகன் சாருக்கு ஒரு வேண்டுகோள். உங்கள் அறிவும் திறமையும் உங்களுக்கு இயற்கை கொடுத்த வரம். அந்த இயற்கைக்கு ஏதாவது நீங்க பரிசு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை கொண்டு நீங்க என்ன செய்றீங்க அப்படிங்கிறது தான் அதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பரிசா இருக்கும். ஸோ அந்த பரிசுன்றது என்ன அப்படிங்கிறதுனா இந்த வழக்குல நீங்க கொடுக்கக்கூடிய வெற்றி, இந்த வழக்குல நீங்க பெற்றுத்தரப்போகும் நீதி தான் அந்த இயற்கைக்கு உங்களுக்கு அந்த வரத்தை கொடுத்த இயற்கைக்கு நீங்கள் கொடுக்க பரிசா இருக்கும் அப்படின்னு சொல்ற வேண்டுகோளோட இந்த அறிவாலும் ஆற்றலாகும் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. அறிவும் ஆற்றலும் சேர்ந்து உழைத்தால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இப்போ 16ஆம் தேதி நீங்கள் என்ன நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னாக்கா, சத்தியமாக எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அன்னைக்கு கோர்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த கோர்ட்டில் என்ன நடக்க போகுதுங்கிறதே எனக்கு தெரியும். ஸோ அன்னைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத அன்னைக்கு நடந்ததுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். இப்போவே நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம செய்ய போகிற விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி விடுபட்ட ஆவணங்களை கொடுங்க அப்படின்றத கோரிக்கையாக வைப்போம். அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவங்க கொடுக்கணும்னு சொன்னாங்கன்னா அதுக்கு ஒரு கால நிர்ணயம் செய்து அவங்க வந்து அதை கொடுப்பாங்க. ஸோ அந்த கால நிர்ணயம் தான் நம்ம இந்த வழக்கில் எவ்வளோ தூரம் முன்னேறி போக போகிறோம் அப்படிங்கிறது. குறுகிய காலகட்டத்துக்குள்ளே அதெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த ஒரு 15 நாள் டைமு, 10 நாள் டைமுக்குள்ளே மறுபடியும் இந்த வழக்கு விசாரணை வந்து இந்த ஆவணங்களை பெற்றுக்கொண்டு இந்த ஆவணங்களை பரிசீலித்து அதுக்கப்புறமா என்ன ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் நம்ம போட போகிறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம கைக்கு அந்த ஆவணங்கள்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் முடிவு செய்ய முடியும். ஸோ 16ஆம் தேதி இந்த ஆவணங்களை அவங்க தரப்போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது பாப்பா மோகன் சார் வைக்க போகும் வாதத்தின் வீரியம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் இருக்குது. ஸோ அந்த வாதத்தின் வீரியத்தை பொறுத்து இவங்க வந்து அந்த டாக்குமெண்ட்ஸு, அந்த ஆதாரங்கள், அந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்கன்னா அதை வைத்து கொண்டு அதை பரிசீலித்து என்ன மேல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத வக்கீல் டீம்கள் சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த வழக்கில் தற்போதைய நிலை. ஸோ இந்த நிலைப்பாடு என்ன பண்ண போகுது எதிர்காலத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வழக்கை ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட்டு, இந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் எதுக்காக போடுறோன்னா, நீங்கள் வந்து தற்கொலைன்னு சொல்லி இதை சார்ஜ் ஷீட்டை முடிவு பண்ணியிருக்கீங்க. ஸோ இது வந்து தற்கொலை இல்லை, நாங்கள் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறோம் அதை அப்படின்னு சொல்கிறது தான் அந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன். ஸோ அந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடும்போது நம்ம வந்து அதை தற்கொலை இல்லை அப்படின்னு சொல்லி தான் அதை ப்ரொட்டஸ்ட் பண்ணணும். அதுக்கான சாட்சி ஆதாரங்கள்லாம் அந்த ஆவணங்கள்ல இருந்து கிடைச்சிச்சுன்னா அதை பேஸ் பண்ணி தான் நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகணும். ஸோ அதுக்கான ஆதாரங்களை திரட்டும் முயற்சியில தான் இந்த விடுபட்டு போன ஆதாரங்கள், ஆவணங்கள், அந்த ஓப்பன் ஆகாத அந்த வீடியோ கிளிப்பிங்ஸு இதெல்லாம் கேட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னாக்கா நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போதைக்கு இதுதான். ஏப்ரல் 16ஆம் தேதி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஏப்ரல் 16ஆம் தேதி என்ன நடக்குதுங்கிறத அடுத்த அப்டேட்டில், 16ஆம் தேதிக்கு அப்புறம் வர அப்டேட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். அப்புறம் நான் சொன்ன முக்கியமான விஷயம், பாப்பா மோகன் சார் இந்த வழக்கில் வெற்றி பெறத்துக்கு உங்கள் ஆதரவை தருவதற்கு ஒரு லைக்கு, அதுக்கப்புறம் பாப்பா மோகன் சாருக்கு ஒரு வாழ்த்தை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.